Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம திருப்பதியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அப்பலாயகுண்டா, இதில் பார்த்திங்கன்னா அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம் இருக்குது. வாங்க நம்ம இந்த கோவிலை தரிசிக்கும் பொழுதே இந்த கோவிலோட வரலாறு என்ன அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பதிக்கு வரக்கூடியவங்க ஏழுமலையான் வெங்கடமுடையான் நம்ம திருமலையில் தரிசிக்கிறோம். அதற்கு முன்னாடி தாயாரை தரிசிக்கணும். அடுத்தது அவரோட அண்ணனாக இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள் அவரை தரிசிக்கணும். அடுத்தபடி பத்மாவதி தாயாரை மணக்கிறதுக்கு முன்னாடி பெருமாள் இந்த பூலோகத்தில் வந்து தங்கியிருக்கார். அதை மாதிரி அவர் தங்கியிருந்த இடம்தான் நம்ம பார்க்குற அந்த மலைக்கு கீழே இருக்குது. அங்கே தான் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்ட்டு காட்சியளிக்கிறார் பெருமாள். திருமால் அவதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை மாதிரி ஸ்ரீனிவாச பெருமாளாக வந்து பத்மாவதி தாயாரை மணக்கணும்னுட்டு இந்த பூலோகத்துக்கு வரும்பொழுது இங்கே அப்பலாயகுண்டா இந்த இடத்துல பெரிய மலை இருக்குது. அந்த மலைக்கு கீழே தான் நம்ம இந்த கோவிலை பார்க்குறோம். சுற்றி நம்ம இந்த பார்க்கக்கூடிய தாமரை குளம், இதுதான் ஒரு புனித தீர்த்தம். நீராடும் பொழுது நோய்கள் தீரும். அதுதான் இந்த கோவிலில் தனி சிறப்பு. எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா இந்த குளத்தில் நீராடிட்டு பெருமாளை வணங்கும் பொழுது அந்த நோய்கள் தீரும். அது இங்கே ஒரு ஐதீகமாக கருதப்படுது. பத்மாவதி தாயாரை வெங்கடமுடையான் மணந்த கதை உங்களுக்கு தெரியும். அதற்கு முன் சில காலம் பூலோகத்தில் இங்கே இருக்கார். அப்படி அவர் தங்கின இடம்தான் இந்த ஆலயம். இந்த ஆலயம் நமக்கு ஆட்டோவில் வரலாம். அடுத்தது பஸ்ஸு இருக்குது, ஆனால் ரொம்ப ரேராக தான் வரும். ஒரு நாளைக்கு ஒரு மூணு பஸ்ஸு தான் வருது. ஸோ அதை நம்ம நம்பினோன்னா இந்த ஊருக்கு வர முடியாது. ஸோ நீங்கள் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா கொடுத்தா போதும். கீழ்த்திருப்பதியிலேருந்து இங்கே இந்த கோவிலை சுற்றி காட்டிட்டு கூட்டிகிட்டு போய் நம்ம கீழ்த்திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னும் பொழுது ஆட்டோ ப்ரைவேட்டாக எடுத்துகிட்டு வந்து பார்க்குறீங்கன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. ஆந்திராவில் திருப்பதி கிட்ட இருக்க இந்த ஆலயம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம். உள்ளே இருக்க சிற்பங்கள் ஒன்று ஒன்று பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. பெருமாள் நம்ம பார்க்கும் பொழுது திருமலையில் பார்க்குற பெருமாள் மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கார். திருமலையில் நம்ம தூரத்தில் இருந்து பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கிட்ட இருந்து பார்க்கலாம். அதே பெருமாள் தான் பார்க்கவே ரொம்பவே ரம்மியமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னும் பொழுது அந்த பெருமாளை விட்டு உங்களால் நகரவே முடியாது. அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கார் இங்கே இருக்க பெருமாள். கண்டிப்பாக திருப்பதிக்கு வந்தீங்கன்னா இங்கே ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த பெருமாளை தரிசிக்க மறக்காதீங்க.
பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்னும் பொழுது நல்லா உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார். முக்கியமாக வியாபாரம் தொடங்கக்கூடியவங்க இங்கே பூஜை போட்ட பிறகு வியாபாரம் துவங்குறாங்க. அந்த வியாபாரம் நல்ல ஒரு வளத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் நம்புகிறாங்க. கோவிலுக்கு உள்ள புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. நம்ம போகும்பொழுது இங்கே செல்ஃபோனை வாங்கி வச்சுப்பாங்க. திருப்பதி தேவஸ்தானம் அவங்களோட ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உள்ள நம்ம பெருமாளை தனியாக தரிசிக்கிறோம். அடுத்தது பத்மாவதி தாயார், அவங்களையும் பார்த்திங்கன்னா தனியாக தரிசிக்கிறோம். சுற்றி வலம் வரும்போது நீங்கள் அந்த மரம் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த இடத்துல ஆண்டாள் தாயார் பார்க்கவே நல்ல உயரமாக அழகாக இருக்காங்க. தரிசிச்சுட்டு சுற்றி வரும்பொழுது ஆஞ்சநேயர் சன்னதி. உள்ளே இங்கே பார்த்தீங்களா லட்டும் கொடுக்குறாங்க. நம்ம எப்படி மேல் திருப்பதியில் நல்லா நெய் வாசனையோட கம கமன் லட்டு சாப்பிடுவோமோ அதே லட்டு இங்கேயும் கிடைக்குது. இந்த கோவிலுக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள் இந்த மலை. இதுதான் நம்ம திருப்பதியிலிருந்து பயணம் செய்து வரும்பொழுது பார்த்த அந்த மலை. மலைக்கு முன்னாடி இந்த கோவில் பார்க்க ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடியதான் தேர் நிலை. இந்த தேர் இங்கே நிறுத்தி வச்சுருப்பாங்க. உற்சவங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடைபெறும். திருப்பதியில் எப்படி பிரம்மோற்சவம் நடைபெறுதோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா பிரம்மோற்சவங்கள் ரொம்ப அருமையாக நடைபெறும். இந்த ஆலயத்தில் இருக்க ஆண்டாள் நாச்சியார் அவங்களோட சிலை பார்க்கும்பொழுது ஒரு வித்தியாசமாக இருக்குது. முகமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொலிவோடு இருக்குது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்கும்பொழுது இங்கே வரலாற்று கதைகளும் சொல்கிறாங்க. பிரம்ம தேவனால் இங்கே இருக்கக்கூடிய ஆண்டாள் தாயார் சிலை நிறுவப்பட்டது, அவங்களால பார்த்திங்கன்னா இந்த சிலை செய்யப்பட்டது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசம் பார்த்திங்கன்னா எல்லா கோவிலோடும் இங்கே தனித்துவமாக தெரியுது. இந்த மலையை பார்த்துட்டே நம்ம போகும்பொழுது இந்த மலைக்கு கீழே போய் அந்த கோவிலை தரிசிக்கிறோம் அப்படின்னும் பொழுது மனசு பார்த்திங்கன்னா ரொம்பவே ரம்மியமாக இருக்குது. நம்ம செல்லக்கூடிய இந்த பாதைகள் எல்லாமே இயற்கை வளத்தோட ரொம்ப அழகாக இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ வேங்கட பெருமாள் ராஜு பிரம்மதேவ மகாராஜா இவர் பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் கட்டியிருக்கார். இவ்வளோ பழமையான ஆலயத்தை கண்டிப்பாக தரிசிக்க மறக்காதீங்க. தீராத பிணிகள் தீரணும் போது கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வாங்க. இதே மாதிரி இந்த திருப்பதி கீழ் திருப்பதி கிட்ட நிறைய ஆலயங்கள் இருக்குது. ஸ்ரீனிவாச மங்காபுரம், இங்கே பத்மாவதி தாயாரை மணந்ததுக்கப்புறம் ஆறு மாதம் ஸ்ரீனிவாச மங்காபுரத்தில் வேங்கடமுடையான் தங்கியிருக்கார். அந்த ஸ்தலத்தையும் நம்ம பார்த்திங்கன்னா தரிசிக்கிறோம் போது ரொம்பவே சிறப்பானது. பெருமாளும் தாயாரும் இருந்த இடம்னும் பொழுது திருமணம் புதிதாக ஆனவர்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வணங்குவாங்க. திருமண தடை இருக்குன்னும் பொழுது அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கும்.
கண்டினியூவாக வரக்கூடிய இந்த திருப்பதி பிளாக், இதில் எல்லா கோவில்களும் நம்ம கீழே என்னென்ன இருக்குன்னு தேடி தேடி பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு தான் நம்ம மேல் திருப்பதியில் இருக்க திருமலை வாசன் ஸ்ரீனிவாச பெருமாள் வெங்கடமுடையான் அப்படின்னு கூப்பிடக்கூடிய பெருமாளை நம்ம தரிசிக்க போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய பிளாக்லாம் பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமாலோட திவ்ய தேசங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தம், இதில் இடம்பெறக்கூடிய அனைத்து திவ்ய தேசங்களும் பார்த்திங்கன்னா நான் பயணம் செய்திருக்கேன். எண்பதற்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். சேர நாட்டு திவ்ய தேசம், பாண்டிய நாட்டு திவ்ய தேசம், காஞ்சியில் இருக்கக்கூடிய திவ்ய தேசம், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய திவ்ய தேசம், நிறைய திவ்ய தேசங்கள் பதிவிட்டிருக்கேன். தொடர்ந்து அதையும் பாருங்கள். இந்த திருப்பதியில் என்னென்ன கோவில்கள் நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக தரிசிக்கணும், அதையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய பிளாகில் சொல்கிறேன். தொடர்ந்து வரக்கூடிய பிளாக்லாம் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மட்டும் தெரிஞ்சிட்டா எப்படி? நம்ம ஃப்ரெண்டுக்கும் சொன்னால் அவங்க இந்த கீழ் திருப்பதியில் இந்த கோவில்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுதா? இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வறுமை போகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது இப்போ நான் செல்லக்கூடிய இந்த அருள்மிகு லக்ஷ்மி நாராயணர் ஆலயம், இங்கே போய் அர்ச்சனை பண்ணும்பொழுது நமக்கு மஞ்சள் கலர்ந்த அரிசி வச்சு நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அது ரொம்பவே சிறப்பானது. இந்த கோவிலில் நடைபெறும். கண்டிப்பாக இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நிறைய ஆலயங்களில் சந்திக்கலாம். பாய்.